நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
விசா தளர்வு திட்டத்தால் இந்திய சீன பயணிகளின் எண்ணிக்கை எழுபத்தெட்டு சதவிகிதம் அதிகரித்துள்ளது. குவாலா கூபுபாருவில் அரசாங்கத்தின் நிதி தேர்தல் விதிமுறைகளுக்கு முரணானது, பெர்சே அமைப்பு சாடல். குவாலா கூபுபாரு சித்தி விநாயகர் ஆலயத்தில் மண்டலாபிஷேக பூஜை. டசன் கணக்கான அரிசி மூட்டைகள் சாடின்கள் குப்பை கிடங்கில் வீசப்பட்டன. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மன்னிப்பு கோரினார். இஸ்ரேலிய ஆடவர் விவகாரத்தில் பத்து பேர் சொஸ்மாவில் கைது.
விசா தளர்வு திட்டத்தால் Malaysia வுக்கு வரும் இந்திய சீன பயணிகளின் எண்ணிக்கை எழுபத்தெட்டு சதவிகிதம் அதிகரித்துள்ளது. உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் இதனை தெரிவித்தார்.
Malaysia வுக்கு வரும் இந்திய சீன சுற்றுலா பயணிகளுக்கு விசா தளர்வு வழங்கப்பட்டது. இதனால் அந்நாடுகளில் இருந்து Malaysia வுக்கு வரும் பயணிகளின் எண்ணிக்கை முதல் மூன்று மாதங்களில் எழுபத்தெட்டு புள்ளி இரண்டு சதவிகிதம் அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பரில் அமலுக்கு வந்த இந்த திட்டத்தை அமைச்சு முறையாக கண்காணித்து வருகிறது. இதனால் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதங்களில் எட்டு லட்சத்து அறுபத்தோராயிரம் பேரின் அதிகரிப்புடன் இந்த சாதனை மிகவும் ஊக்கமளிக்கிறது என்றும் அவர் கூறினார்.
குவாலா கூபு பாருவில் அரசாங்கத்தின் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது குறித்து பெர்சே அமைப்பு தமது வருத்தத்தை பதிவு செய்துள்ளது. வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சின் சார்பாக ஐந்து புள்ளி இரண்டு ஒன்று மில்லியன் ரிங்கிட் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்பது தேர்தல் விதிமுறைகளுக்கு முரணானதாகும் என்று நியாயமான தூய்மையான தேர்தல் கூட்டமைப்பான பெர்சே கூறியது.
கே பி கே டி அமைச்சர் ngா கோமிங்கின் இந்த நிதி ஒதுக்கீடு அறிவிப்பினை பரிசே தரப்பினர் கடுமையாக கருதுவதாக அவர்கள் தெரிவித்தனர். அடுத்த மாதம் பதினோராம் தேதி நடைபெறவிருக்கும் கோலா குபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலையொட்டி இந்த அறிவிப்புகள் என்பது தேர்தல் விதிகளுக்கு எதிரானதாகும் என்று தெரிவித்தனர். அரசாங்கத்தின் ஆதரவுடன் இந்த நிதி ஒதுக்கீடு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு நிதி ஒதுக்கீடு வாக்குகளை வாங்குவதற்கு சமமாகும் என்பதோடு குறுக்கு வழியில் தேர்தல் வெற்றி கிடைக்க வழிவகை செய்யப்படுவதாகும் என்று பெர்சே சாடியது. இந்நிலையில் அரசாங்கம் இதுபோன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். இடைத்தேர்தல் நடைபெறப்போகும் சமயத்தில் இந்த மாதிரி நடவடிக்கைகள் கூடாது என்று அது கேட்டுக்கொண்டது.
பினாங்கு மாநில இந்து அறப்பணி வாரியத்தின் தலைவர் ஆர் எஸ் என் ராயர் கோலா குபுபாருவில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தின் மண்டலாபிஷேக பூஜையில் கலந்து கொண்டார்.
ஐம்பத்தேழு ஆண்டுகள் வரலாறு கொண்ட இந்த ஆலயத்தில் அண்மையில் கோலாகலமாக கும்பாபிஷேகம் கண்டது. அதனைத் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் மண்டலாபிஷேக பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்று வரும் வேளையில் இன்று பத்தொன்பதாவது நாள் மண்டலாபிஷேக பூஜையில் ராயர் கலந்து கொண்டது ஆலய நிர்வாகத்தினர் பெரிதும் வரவேற்றனர். சிறப்பு பூஜையின் போது தேவாரம் பாட வாய்ப்பு வழங்கப்பட்ட போது ஜெலுத்தோங் நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் பொதுமக்களுடன் ஒன்றிணைந்து தேவாரம் பாடி பூஜையில் கலந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீ சித்தி விநாயகரின் அருளை பெற்றது தமக்கு பெரும் மகிழ்ச்சியை தந்ததாக அவர் சொன்னார். உலுஸ்லாங்கூர் நாடாளுமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளர் doctor Sathya Prakash Natarajan, Dato P S Samy, கவுன்சிலர்கள் புவனேஸ்வரன் பச்சைமுத்து, முருகன், ராஜேஷ் ராவ், ஸ்ரீகாந்த், எலின் உட்பட ஏராளமானோர் பூஜையில் கலந்து சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
டசன் கணக்கான அரிசி மூட்டைகள், சாடின்கள், மாவு பேக்கெட்டுகள் குப்பை கிடங்கில் வீசப்பட்டுள்ளன. இது தொடர்பான வீடியோ பதிவுகள் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது.
தெமர்லோவின் ரும்புன் மக்மோர் கம்போங் சென்யும் செல்லும் சாலையில் குப்பைகளை அழிக்கும் கிடங்கு உள்ளது. அந்த குப்பை கிடங்குகள் டசன் கணக்கான அரிசி மூட்டைகள் உட்பட பல உணவுப் பொருட்கள் வீசப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் சமூக ஊடகங்களில் பல கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகிறது. குறிப்பாக சந்தையில் தற்போது வெள்ளை அரிசி பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதனால் இந்த சம்பவம் எதிர்மறையாக கருத்துக்களையும் கேள்விகளையும் எழுப்பியுள்ளது. இந்த செயலுக்கு பொறுப்பேற்று முன்னாள் கோலக்ராவ் நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோஸ்ரீ இஸ்மாயில் முகமது சைட் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். இந்த பொருட்கள் யாவும் மத்திய அரசாங்கத்தின் நிதியிலோ அல்லது மாநில அரசு நிதியிலோ வாங்கியதில்லை என்று அவர் தெளிவுபடுத்தினார்.
இஸ்ரேலிய ஆடவர் விவகாரத்தில் பத்து பேர் சொஸ்மா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டனர். இதனை கோலாலம்பூர் போலீஸ் தலைவர் டத்தோ ருஸ்டி முகமது ஈசா கூறினார்.
கை துப்பாக்கி தோட்டாக்களுடன் இஸ்ரேலிய ஆடவர் ஷாலோம் அவிட்டன் கைது செய்யப்பட்டார். இவருடன் தொடர்பில் இருந்ததாக நம்பப்படும் மூன்று பெண்கள் உட்பட பத்து பேர் சொஸ்மாவின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளனர். துப்பாக்கி சட்டத்தின் கீழ் மேலும் விசாரணைக்காக முதலில் காவலில் வைக்கப்பட்டனர். துப்பாக்கி சட்டத்தின்படி அவர்களின் தடுப்பு காவல் நேற்று மற்றும் கடந்த செவ்வாய்க்கிழமை முடிவடைந்தது. ஆனால் அடுத்த கட்ட விசாரணைக்காக சொஸ்மாவின் படி இன்னும் இருபத்தி நாட்களுக்கு அவர்கள் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர் என்று அவர் கூறினார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.